ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன். ஒரு 2 படம் பண்ணேன். அப்புறம் யூடியூப் சேனல்ல எல்லாம் நான் பேசிட்டு இருந்தேன். இன்னைக்கு உலகம் ஃபுல்லா நான் சன் டிவியில மக்கள் பார்த்து என்ன எல்லாமே இன்னைக்கு பஸ்ல எல்லாம் கேக்குறாங்கன்னா அது வந்து இந்த வைத்துணை பாபாவை நம்பி நான் ஓடோடி வந்தேன். சமயத்துல எனக்கு பாபா தான் காப்பாத்தினாரு. எல்லாம் பாபாவை நம்புங்க, பாபாவை தேடி எங்க இருந்தாலும் ஓடி வாங்க, வைத்துணை பாபாவை பாருங்க. நல்லா மக்களுக்கு நல்லது நல்லதே நடக்குது. நான் அங்க வரும்போது ஒரு வேளை சாப்பாடு கூட ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன். அப்பா தான் என்னை காப்பாத்துனாங்க. அப்பா அம்மா இல்லைன்னா நான் இன்னைக்கு இல்லை. பூண்டுக்கிற இடத்துல பில்லு கூட இல்லாம போயிட்டு இருப்பேன். அது அப்பா தான் என்னை இவ்வளவு தொலை காப்பாத்தி இன்னைக்கு நான் 2 படம் பண்ணேன். படம் ஏற்கனவே ஒரு படம் ஷூட்டிங் போகும்போது அப்பா இன்னைக்கு நான் ஷூட்டிங் இருக்கிறேன் பண்ணேன், எங்கடா அப்படின்னாரு. இந்த மாதிரி பூஞ்சேரி கூட்டு ரோட்ல நான் நல்லா நடுறா அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான் இன்னைக்கு இவ்வளவு தொலைக நான் நடந்து வந்தேன். இன்னைக்கு சன் டிவியில உலகம் ஃபுல்லா மக்கள் பார்த்தாங்கன்னா ஆசீர்வாதம் தான். ஜெய் ஸ்ரீராம்.
ஓம் சாய்ராம். என்ன சின்ன கஞ்சாப்பு கருப்பு நல்லா வரணும். நல்ல நல்ல நல்லா வருவேன். ஓம்.